குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. ஓம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நான் ஒரு இடத்துல போகும்போது ஏற்கனவே நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி தான், ஒரு காலையில் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார் நூற்றி ஒன்று புள்ளி ஆறுன்னார், இன்னொருத்தர் சொன்னார் நூற்றி எட்டு புள்ளி ஒம்பதுன்னார். நான் ஏதோ சரி எஃப்எம் உடைய அந்த ஃப்ரீக்குவென்சி இதுதான் சொல்லிட்டு இருக்கான்னு பார்த்தா இல்லை, அவளுடைய சுகர் ரேட்டு ப்ரெஷர் ரேட்டு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கா. ஸோ இன்றைக்கி லைஃபே அப்படி மாறிடுச்சு. ப்ரெஷரும் சுகரும் இல்லாமல் இருக்க முடியாது. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு உடம்பு உபாதைகள் வந்துகிட்டே இருக்குது. நோய் தான் இன்றைக்கி நிறையா இருக்குது. மாத்திரை ஒருத்தர் கிலோ கணக்காக வாங்கிட்டு இருக்கார், ஒருத்தர் பார்த்துட்டுனா கஷாயத்தை கிலோ கணக்காக வாங்கிட்டு இருக்கார். அதனால தான் நிறையா பேர் இன்றைக்கி மருத்துவத்துக்காக செலவு பண்ணுறவா, பாலிசிஸ் போடுறவா, நிறையா பேர் பார்த்துட்டா இன்சூரன்ஸ் வைக்கிறவாலாம் இன்றைக்கி நிறையா அதை பிரயோஜனப்படுத்திக்கிறா. அப்படி ஆஃப்டர் டூ தௌசண்ட் நைன்டீன் நம்மளுடைய கொரோனாங்கிற வைரஸ் வந்ததுக்கப்புறம் இன்னும் உடம்பு மேலே கான்ஷியஸ்னஸ் அதிகமாகிடுத்து. நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வந்து சு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்கிற தன்மைகள் தெரிய ஆரம்பிச்சுடுது. எஸ், யோகா, அதே மாதிரி நம்மளுடைய பயிற்சி, உடல் பயிற்சி, இது போன்ற விஷயங்களுக்கு நிறையா பேர் முக்கியத்துவம் கொடுக்குறா. சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது போய் மறந்ததுக்கப்புறம் திருப்பி ஆஸ் யூஷுவல் பழைய மாதிரி இருக்கக்கூடிய தன்மையோட லைஃப்லேயும் இருந்துட்டு இருக்காங்க. லைஃப்பில் வந்து உண்மையாகவே நம்மளுடைய சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்கிறது உண்மை. ஒருத்தர் வந்து பேரலைசஸ் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் மலேசியாவில் நான் சந்தித்தேன். உடம்பு வந்து நல்லா உழைச்சின்னு இருந்தார். வந்து பேரலைசஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் சொன்னார், சார் உடம்புல எந்த நோய் வந்தாலும் இந்த நோய் மட்டும் வரவே கூடாதுன்னு சொன்னார். எதிரிக்கு கூட இது வரக்கூடாதுன்னு சொன்னார். எஸ், அவரால் எதுவுமே செய்ய முடியல. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம நிறைய கோயில்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வைத்தீஸ்வரன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வைத்தீஸ்வரன் கோயிலுங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயில். வைத்தியநாத சுவாமியாக இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அடுத்தது சென்னையில் பார்த்தீங்கன்னா மருந்தீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாள். இப்படி சிவன் பேரில் மருத்துவ குணமுடைய சிவாலயங்களுக்கு நீங்கள் சென்று வர்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பெருமாளை தரிசனம் பண்ணுறது ரொம்ப உன்னதமான பலன்கள் கொடுக்கும். அதே போன்று இந்த காற்று கொண்ட காற்று கொண்ட காலத்திநாதர், காலத்தி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாலயங்களுக்கு போயிட்டு வர, உதாரணத்துக்கு காளஹஸ்தி அந்த இடத்துக்கு போயிட்டு வர்றது விசேஷமான பலன்களை கொடுக்கும். இப்படி மருத்துவ குணமுடைய ஈஸ்வரனை வழிபடுறது உண்மையாகவே நமக்குள்ள பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும், நம்மளுக்குள்ள முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி நாமத்தை கொண்ட பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணும்போது எப்படி மார்க்கண்டேயனுக்கு தீர்க்க ஆயுளையும் அனுகிரகத்தையும் தந்தாரோ அதே போன்று நமக்கும் அந்த அனுகிரகத்தை தருவர். உன்னதமான சக்தியை கொண்ட அந்த ஈஸ்வரன்ட்ட நம்ம தான் வரத்தை வாங்கி கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட வரத்தை வாங்கி கொண்டோம்னா மிகப்பெரிய பலன்கள். அப்படிப்பட்ட கோயிலில் போய் சிவலிங்கத்தை வாங்கி அல்ல ருத்ராட்சத்தை வாங்கி கழுத்தில் மாட்டிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்வந்திரியோடைய மந்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மந்திரத்தை வீட்டில் ஜபிச்சுக்கிறது. ஓம் தாத்ரே நமக, ஓம் தாத்ரே நமகங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிறது. ரக்ஷ கூடு, நான் எல்லாத்துக்கும் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, அருணா கொடியில் இல்லை கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் கட்டின தன்வந்திரி கூடு நான் கொடுக்கறது நான் சொல்கிறேன். அப்படி தன்வந்திரி கூடு அதை ஜெபிச்சு நம்ம கொடுப்போம். அதை கழுத்தில் மாட்டிக்கிறது விசேஷகரமான பலன்களை கொடுக்கும். அப்படி எவர் ஒருவர் நமக்கு வந்து ஆரோக்கியம், அதுக்கு மட்டும் இல்லாத நம்ம மருத்துவம் பார்த்துக்கணும். வேதத்தில் வந்து ஆயுர்வேதமும் ஆறாமத்து வேதம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஆயுர்வேதம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இது. அதனால் நீங்கள் மருத்துவமும் பார்த்துக்கணும், அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா உடம்பை காக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம். ஏன் கந்த சஷ்டி கவசத்தில் பாருங்கள், நம்மளுடைய கண்கள்லேருந்து கன்னங்கள்லேருந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் காக்க காக்க கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்கன்னு வரும். அப்போ நம்மளை காக்கக்கூடியது யார்? இறைவன் தான். அந்த இறைவனுடைய ரட்சை நமக்கு இருந்துட்டாலே நமக்கு எல்லாமே சிறப்பாக வரும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் லைஃப்பில் கடைபிடித்து பாருங்கள். இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்து பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்தே.